Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மாலை பொ பொழுது சாயங்காலம் மழை வர மாதிரி இருக்குது வெளியே. இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். ஆனால் கொஞ்சம் மத்தியானத்துலேருந்தே கொஞ்சம் ரொம்ப தலை நோவுங்க. தலை நோவு, இந்த பேக் சைடு ஷோல்டர்லாம் பெயின் வந்துச்சு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று சாயந்தரம் வந்துட்டு நம்ம சிவாஜி நகரில் வந்துட்டு மாதா கோயில் வந்துட்டு மாதா கொடியேற்றம், கொடியை பார்க்கறதுக்காக நேற்று ஃபேமிலியோட போயிருந்தேன். பயங்கரமான ரஷ்ஷு, கூட்டம், வண்டி ஓட்டிட்டு வர்றதுக்கு முடியல. அப்பப்போ அப்பப்போ பிரேக்கு பிடிக்கணும், கிளச்சு ரொம்ப இதானதுனால இந்த இடத்துல ஏதோ ஆல்ரெடி எனக்கு நார்மலாகவே வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு பெயின் வரும். ஆனால் இப்போது ரொம்ப ஜாஸ்தி பெயின். அதனால் மத்தியானமாக வந்துட்டேன் நான். மத்தியானம் வந்துட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு, மத்தியானம் சாப்பாடு வந்துட்டு சாம்பார் சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல், மீன் ஃப்ரை, நல்லா நம்ம ஊர் சங்கரா மீன், சங்கரா மீனை வாங்கி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் போட்டேன். தூக்கம் போட்டு இப்போ ஏஞ்சேன். ஏஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா காஃபி கேட்டேன் நான். சுக்குமல்லி காப்பி நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுக்குமல்லி காப்பி. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து கொ நம்ம குழம்புக்கு பொ பொரியெல்லாம் போடணும், கொத்தவரங்காய் அந்த சிப்ஸு, இது சிப்ஸு, கொத்தவரங்காய் சிப்ஸு. அதுக்கப்புறம் மிச்சரு எடுத்து வந்து இப்போ தான் கொடுத்தாங்க. ஜஸ்ட்டு உட்காந்து குடிச்சின்னு இருக்கிறேன். வெளியே போகலான்னு பார்த்தா, சரி வெளியே போய் கொஞ்ச நேரம் நிற்கலான்னு பார்த்தா வெளியே வந்துட்டு மழை சாரல், மழை பேஞ்சினே இருக்குது. என்னன்னே தெரியல. வேலை வெட்டிக்கெல்லாம் போய் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருக்குது. ரொம்ப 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 ட இடைஞ்சலாக இருக்குது இந்த மழை ஒன்று. மழை பேஞ்சினே இருக்குது. நைட்டில் பெஞ்சிட்டு மார்னிங் டைமில் மழை விட்டா நல்லாயிருக்கும். ஆனால் பகல்லே பெஞ்சின்னு இருக்குது. பரவாயில்ல, சிப்ஸ் கொத்தவரங்காய் சிப்ஸு ரொம்ப நல்லா இருக்குது. டேப்லெட் கூட போட்டேன் நான் மதியானம் வரும்போதே மெடிக்கலில் போயிட்டு இந்த மாதிரி ஷோல்டர் பெயின் இருக்குன்னு சொல்லி ஒரு டேப்லெட் வாங்கிட்டு வந்தேன். டேப்லெட் போட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு படுத்தேன் நான். ஏன்னு சொன்னேன், இப்போ இந்த காஃபியெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. காஃபி மிச்சர்லாம் சாப்பிட்டுட்டு மணி இப்போது டைம் வந்துட்டு ஃபைவ் தேர்ட்டி, அஞ்சரை மணி. காஃபியெல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் ஒரு குட்டி தூ ஒரு குட்டி தூக்கம் போடலாம் அப்படின்னு பார்த்துன்னு நண்பர்களே. சரி, இந்த காஃபியெல்லாம் குடிக்கிறோமே அப்படி உங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டுருக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொன்று நான் சொல்ல வேண்டியது என்னென்னா நண்பர்களே, நான் வீடியோ வந்துட்டு டெய்லியும் போ எப்படி வாரத்துக்கு வந்துட்டு ஒரு மூணு வீடியோ நான் போடுறேன். அது வந்துட்டு நான் மார்னிங் டைமில் வந்துட்டு ஒரு அஞ்சு மணிக்கு போடுவேன். அது மிஸ் ஆனால் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு போடுவேன். நண்பர்களாகிய நீங்கள் தயவு செய்து மறக்காமல் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து என்னுடைய ஷார்ட் வீடியோவை மட்டும் தான் பார்க்குறீங்க, ஷார்ட் வீடியோ பார்க்குறீங்க.
என்னுடைய முழுமையாக நான் வந்துட்டு நான் போடக்கூடிய பெரிய வீடியோக்களை பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ள நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு வந்து நான் வந்துட்டு ஒரு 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 படி நான் முன்னேறி இருக்கிறேன்னா அதுக்கெல்லாம் வந்து என்னுடைய சேனல், அதாவது என் நம்மளுடைய ஆதரவாளர்கள் தான். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும், லைக் பண்ணும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் வீடியோக்கள் இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நான் கொடுப்பேன். நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிருக்கிறேன். அங்கே இடத்துல நடக்கக்கூடிய சில சில சின்ன சின்ன விஷயங்கள், அது நம்ம எங்கே போயிருக்கிறோம், அதெல்லாம் வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.